வணக்கம் நண்பர்களே, நம்ம பார்க்க போகிறது Thangaratham YouTube channel. Thangaratham YouTube channel நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக கெஸ்ஸிங். நம்ம பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். எதான் பார்க்க போகிறோன்னா Kerala Kerala lottery guessing. ஓகேங்களா? நம்ம பார்க்க போகிறது Kerala lottery guessing. ஓகேங்களா? இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா அலாரம் இது இது பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது நாம் வந்து இப்போ ரிசல்ட்டுக்கு போகிறோம். நம்மளோட ரிசல்ட் என்னென்னா நாற்பத்தெட்டு ஜீரோ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா நண்பர்களே? இப்போது நம்ம ஏபிசி பார்க்குறோம். ஏ பி சி. ஓகே, நம்ம பார்க்க போகிறது என்ன கம்பெனி நாளைக்கு அப்படின்னா ஸ்ரீசக்தி. ஓகே, ஸ்ரீசக்தி அதோட நம்பர் என்ன, ட்ரா நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி எட்டு. ஓகேங்களா? இப்போது ஏபிசி ஏபிசி பார்க்க போகிறோம். நம்மளோட ரிசல்ட் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இன்றைக்கி ரிசல்ட்டு. நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா கெஸ்ஸிங். நம்ம வந்து தங்கரதம் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தட்டி பெல்லை தட்டி ஆளில் போட்டு வச்சுக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இதுக்கு உள்ளே போகிறோம். நாலு ஜீரோ ரெண்டு ரெண்டு ஜீரோ நாலு. ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து ஏபிசி இப்போ வந்து என்ன பண்ணுறோம், டபுள் ஜெட்டுக்கு போகிறோம். ஏபி பிசி ஏசி.
ஓகேங்களா? இப்போது ஏசி நாற்பது ஜீரோ ரெண்டு நாற்பத்தி ரெண்டு இருபது ஜீரோ நாலு இருபத்தி நாலு இருபது ஜீரோ நாலு நாற்பது ஜீரோ ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து ஏபி பிசி ஏசி பார்த்துட்டோம். இப்போ வந்து ஏபிசி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஆல் போர்டு ஓகேங்களா? ஏபிசி ஏபிசி ஏபிசினா பாருங்கள், நம்ம இங்கே பார்த்துக்கிறது வந்து நம்ம பார்த்துக்கிறது வந்து ஏ ஏபி பிசி ஏசி. ஓகேங்களா? நீங்கள் இதில் வந்து இப்போ வந்து ஏபிசி பார்க்குறோம். ஏபிசி ஓகேங்களா? நானூற்றி நாலு. ஓகேங்களா? நானூற்றி நாலு இரநூத்தி ரெண்டு இரநூத்தி நாலு ஜீரோ இருபத்தி நாலு. இப்போது நம்மளோட கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா நாலு ரெண்டு நாலு ரெண்டு பார்த்திங்கன்னா ஏபிசியில் ஏபிசியில் உட்காருது. ஓகேங்களா? ஏபிசியில் நாலு ரெண்டு உட்காருது. ஓகே நண்பர்களே, நீங்கள் வந்து இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான இப்போ கெஸ்ஸிங் நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் போட்டு வச்சுக்காங்க. நம்ம வந்து நாளைக்கு சந்திப்போம். ஓகேங்களா? நீங்கள் வந்து வின்னிங்க அல்லுங்க. இப்போது நீங்கள் வந்து இவர் புக்கிங் எண் எண் புக்கிங் எண் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு பதினெட்டு இது ஒரு நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் வின்னிங் அடுத்த பத்து நிமிஷத்தில் வந்து உங்களோட பணம் வந்து பிடித்தம் இல்லாமல் போனஸு நீங்கள் பார்த்து இவர்கிட்ட இது பண்ணிங்கன்னா போனஸோட பிடித்தம் இல்லாத வழங்குறாரு. இவரை இது பண்ணி நீங்கள் புக்கிங் போட்டு உங்கள் பணத்தை வந்து வெல்லுங்க. ஓகே நண்பர்களே, நாளைக்கு சந்திப்போம்.